அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. மக்காவின் முக்கிய இடங்களுக்கான ஜியாரத் தொடங்கியது.
இதுதான் வந்து Jabal Al Thawr அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மக்காலேருந்து மதீனாக்கு நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹிஜ்ரா செய்யறதுக்கு முன்னாடி மூணு நாள் எதிரி கிட்ட இருந்து மறைஞ்சு இருந்த ஒரு மலை.
இது மக்காவிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதன் மலை உச்சியில் வந்து ஒரு குகை இருக்குது. எழுநூற்றம்பது மீட்டர் கொண்ட இந்த மலையை வந்து பல பேர் ஏறி சென்றும் பார்க்குறாங்க.
அதாவது அபூபக்கர் அவர்கள் தன் குதிங்கால் நீட்டி அழைத்துக்கிட்டு ரசூலுல்லாஹ் உள்ள வர சொன்னாங்க. அதுக்கு பின்ன காஃபிர்கள் அங்க தேடி வந்துட்டாங்க. இப்ப அபூபக்கர் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், காஃபிர்கள் இந்த அரை மீட்டர் பக்கத்துல நிக்கிறாங்க, அவங்க கால் எனக்கு தெரியுது, அவங்க குனிஞ்சா நம்மளை பார்த்துடுவாங்கன்னு சொன்ன போது உடனே நபிகள் நாயகம் சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கர் கவலைப்படாதுங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான், அல்லாஹ் நமக்கு உதவி செய்வது யாரும் நம்ம நெருங்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிலந்தி பூச்சி அனுப்பி வச்சு அந்த குகைவாசல் முழுமையாக அல்லாஹ் வளப்பெண்ணை வச்சான். அந்த ரெண்டு புறாவை அனுப்பி வச்சு உடனே முட்டையிட்டு அடகாக்கி வச்சான். அமைதியாக அடை காத்து கொண்டு இருந்தது. அந்த காஃபிகளை பார்த்தாங்க, பார்த்துட்டு பேசிக்கிட்டாங்க, இந்த குகைக்குள்ளே முகமது இருப்பாருன்னு பேசிக்கிட்டாங்க. மற்ற காபிர்கள் சொன்னாங்க, இல்ல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி இந்த உள்ள இருக்க முடியாது, முகமது உள்ள போயிருந்தால் பழைய அறந்து போயிருக்கும், குகை அந்த புறா பறந்து போயிருக்கும், புறா பறக்கவும் இல்லை, பழைய அறுபடவும் இல்லை, உள்ளே இருக்க வாய்ப்பு இல்லை என்று அவர்கள் திரும்பி போயிட்டாங்க. அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசதியில் ஹஜ்ரத் அபூபக்கருடைய தொடையிலே தலை வைத்து உறங்கி விட்டார்கள். சற்று நேரத்தில் விழித்தார்கள். விழித்து பார்க்கின்ற போது அபூபக்கர் அழுது கொண்டிருந்தார்கள். ஏன் அழுகின்றேன் என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், என் குதிங்கால் ஏதோ கடி தீண்டி விட்டது, விஷம் ஏறுகின்றது, என்னால் பொறுக்க முடியவில்லை, என் காலை ஆட்டினால் நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள், உங்களை நான் தொந்தரவு கொடுத்தவன் ஆகிடுவேன் என்று பயந்து நான் என்னை அடக்கிக் கொண்டேன். ஆனால் என் கண் என் பேச்சை கேட்கவில்லை, கண்ணீர் உங்கள் மீது சிந்தி விட்டது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் சார் காலை எடுக்க சொன்னாங்க. அந்த எடுக்கப்பட பொதும்பில் இருந்து கருணாகம் பாம்பு ஒன்று ஓடியது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கருடைய பாம்பு தீண்டிய அந்த இடத்திலே தங்கள் உமிழ் நீரை முபாரக்கா உமிழ் நீரை எடுத்து வைத்தார்கள். உடனே அந்த வலி நீங்கியது, விஷம் இறங்கி போனது. அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாள் இந்த குகையில இருந்தார்கள். அதற்கு பின்னே கீழே இறங்கி மக்காவிலிருந்து விடியா விடை அதாவது விடைபெற்று சென்றார்கள். அழுது கொண்டே சென்றார்கள். பெரிய மனமில்லாம் சென்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி. கஷ்டங்களை சிரமங்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான், நம்மளை சோதிப்பதற்குத்தான் அல்லாஹ் கொடுக்கின்றான். மோமினா நம்மளை அல்லாஹ் தஆலா கஷ்டம் கொடுப்பது நோக்கம் நம்மளை வெறுப்பு அல்ல. மோமினுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு சோதனையாகும். அந்த சோதனை நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு என்ன சொன்னார்களோ அதை நாம் சொல்லணும். லா தஹஜன் இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான்னு சொன்னாங்களே, அதே வார்த்தை அதே எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்துமையானால் நம் ஈமான் மிகைத்துவிடும். அல்லாஹ்வுடைய உதவி விரைவாக கிடைக்கின்றது தான்.
ஜியாரத்தின் அடுத்தடுத்த இடங்களை அடுத்த வீடியோக்களில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.